வந்து டிஃபரன்ஸ் இருக்கேன். எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய இடமே ஸ்கூல் தான். அந்த பிளாட்ஃபார்மை மத்த லாங்குவேஜ்ல வைக்கும்போது கற்பனை, சிந்தனை எதுவுமே வராது.
உண்மை.
All innovation, discoveries, all was not done by Tamilians.
ஒரு நிமிஷம்.
Columbus came here without knowing Tamil.
என்னை பேச விடுங்க.
நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. அவர் தமிழ்னே சொல்ல, தாய்மொழின்னு தான் சொல்றாரு.
தாய்மொழி தான் நான் சொல்றேன்.
கொலம்பஸ் அவர் தாய்மொழியில தானே படிச்சாரு.
சாரி, எனக்கு தெரியாது.
எவன் இமேஜினேட்டிவா இருக்கானோ அவன் தான் பெரிய அளவுக்கு ஃபியூச்சர்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான். இந்த லைட் வந்து டெக்னாலஜி கிடையாது சார், ஒருத்தருடைய கற்பனை. விமானமே கற்பனை தான் இல்லையா? அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஸ்பேஸா அங்க தமிழ ஒரு பாடமா தாய்மொழி எடுத்திருந்தான்னா எக்கனாமிக்கலாவும் பெரிய ஆளா வருவான்னு சொல்றாரு அவரு.
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
இந்த சின்னமா ஒரு எம்ப்ளாயி போன மாதிரி நினைக்கிறேன். உயர்ந்த இடத்தை தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
You explore, இமோஷன்லாம் காட்டுங்க.
Don't say that emotional. அது தயவு அதை பேசாதீங்க. நீங்க நான் எமோஷனலா பேசுறேன், நீங்க எமோஷனலா பேசுறீங்க, பேசாதீங்க அதை.
டென்ஷன் ஆகாதீங்க.
இல்ல, எல்லாரும் கை தட்டினாங்க, ஓனர் ஆயிடணும். ஓனர் ஆகிறதுக்கு கேபிட்டல் தேவை சார்.
இன்னைக்கு இந்த சென்னையில நம்பர் ஒன், நம்பர் ஒன் ரெஸ்டாரண்ட் சொல்லுங்க, நம்பர் ஒன் ஜவுளி கடை சொல்லுங்க, நம்பர் ஒன் சூப்பர் மார்க்கெட் சொல்லுங்க.
அது தெரியல.
இங்க கெரியர்ல ஜெயிச்சவன் முழுக்க தமிழ்ல ஜெயிச்சிருக்கான். இந்த சென்னையில பெருமுதலாளியா உட்கார்ந்திருக்கவங்க யாருன்னு லிஸ்ட் பண்ணிட்டாரு அவர். நம்பர் ஒன் முழுக்க தமிழ் படிச்சிருக்கான்னு அவர் சொல்றாரு. அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, அவ்வளவுதான்.
எந்தெந்த சப்ஜெக்ட்ல இந்த மாதிரி கல்லணை, சோழர் இதெல்லாம் வருதோ அதெல்லாம் நாங்க கூட்டிட்டு போய் ஹிஸ்டாரிக்கலா சொல்லி காமிக்கிறேன் சார்.
அகநானூறு புறநானூறுக்கு எதை காட்டுவீங்க?
இல்ல, நாங்க படிக்கல.
நீங்க படிக்கலையா? நீங்க அப்புறம் எப்படி அவனுக்கு தன் இனம் குறித்த தன்னை பத்தின ஒரு பிரைடு வரும்?
நாங்க இல்ல சார், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல.
அது இருந்தா தானே ஒருத்தன் மேல வருவான்னு கேக்குறாரு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
யூகேஜி படிக்கும் போதே தட்டி திருக்குறள் சொல்லுவோம்.
சரி, ஒரு புது வியாதி இது. ஊர்ல இப்ப சொந்தக்காரன் வரவன்ட்ட சொல்றதுக்காக 50 திருக்குறள் சொல்லி தர்றது. 50 திருக்குறள் அந்த பிள்ளை என்னன்னே தெரியாது.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இந்த ஸ்கூலிங்ல வந்து எத்தனை குழந்தைங்க இன்டெப்தா போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
நக்கலு.
இன்னைக்கு இருக்க பிள்ளைங்க எந்த சப்ஜெக்ட அந்த ஒரு பீரியட்ல அப்படி புரிஞ்சு படிக்கிறாங்க? சயின்ஸ படிக்கிறாங்களா, மேக்ஸ படிக்கிறாங்களா, பிசிக்ஸ படிக்கிறாங்களா? ரைட் தானே?
கரெக்ட்.
வாழுவதற்கு தேவையான ஒண்ண வீட்டுல சொல்லி தரேங்கிறீங்க, பேசுவதற்கு எழுதுவதற்கும் தேவையான ஒண்ண ஸ்கூல்ல சொல்லி தரேங்கிறீங்க. எனக்கு புரியல.
இல்ல, புரியல.
இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கிறாங்க இல்லையா?
சரி.
தமிழ், கணக்கு எல்லாம் தான் படிக்கிறாங்க. புக்ஸ்லாம் அதிகம் இப்ப.
சரி.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்க் இல்லாம இருப்பாரு சார்.
உலகத்துல தமிழ செகண்ட் லாங்குவேஜா எடுக்காத சொல்லப்பட்ட உலகமகா வினோதமான காரணம் இந்த காரணம் தான்.
அதனால சார்.
லாங்குவேஜ் அப்படின்றது வந்து it's a communication.
சரி.
It's a tool use for communication.
எல்லா மொழிக்காரனும் அவன் மொழியை வெறும் கம்யூனிகேஷன் டூலா மட்டும் பார்க்கலங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சாரி, எனக்கு தெரியாது.
எனக்கு அதர் லாங்குவேஜ் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னும் போது இந்த வயசுல இருந்தே மத்த லாங்குவேஜும் நம்ம கத்துக்கலாம்.
அதை எதுக்கு இப்ப கத்துக்கணும்னு நான் கேக்குறேன். அவன் போகும்போது கத்துக்கிறான், இப்ப எதுக்கு கத்துக்கணும்?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இந்த லாங்குவேஜ் எல்லாம் தெரிஞ்சுட்டான் அவன் அங்க டெல்லிக்கு போயிட்டான், பாம்பே போயிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கற்பனையில கொண்டு போய் சேர்க்கிறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா.